துலாம் ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கான 2025 சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, இதில் இந்த கிரகங்களின் பயிற்சியில் உங்கள் வாழ்க்கையில் ரொம்பவே சிறப்பாக இருக்க போகுது. அதில் எந்த விஷயத்தெல்லாம் கடைபிடிச்சா இன்னும் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போது துலாம் ராசி அன்பர்களுக்கு முழுக்க முழுக்க நல்லா இருக்குது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு நீங்கள் இதுக்கு முன்னாடியே எல்லா கஷ்டமும் நீங்கள் வந்து பட்டு எல்லா கஷ்டத்தையும் அனுபவிச்சிட்டிங்க. ஸோ அந்த கஷ்டம் எல்லாமே இந்த காலகட்டத்தில் தீரப்போகுதுங்க. துலாம் ராசிக்கு மீனம் வந்து 6ஆம் இடம். அப்போது துலாம் ராசி அன்பர்களுக்கு சனி வந்து ரோக சனியாக வந்து அமர்றாருங்க. பொதுவாக ரோக சனி அப்படின்னும் பொழுது எல்லாருமே பயப்படுவாங்க, ஐயோ நமக்கு வந்து நோயை கொடுத்துருவாரா அப்படின்னு சொல்லிட்டு. 6ஆம் இடம் அப்படிங்கிறது ருண ரோக சத்ருஸ்தானம். துலாம் ராசி அன்பர்களுக்கு கடந்த சனி பெயர்ச்சியின் பொழுது நிறைய பேர் வந்து கடன் வாங்கியிருப்பீங்க. நிறைய பேருக்கு எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் இருக்க தான் செஞ்சுது. அதாவது முதுகு வலி, முதுகு தண்டுவட வீக்கம், கழுத்தெலும்பு தேய்மானம், முட்டி வலி, இதை மாதிரி இடங்கள் தான் சனியினுடைய டார்கெட்டட் ஏரியா. அப்போது சனி அப்படின்னாலே எலும்பு சார்ந்த நோய்கள் தான் நம்ம எடுத்துக்கணும். சனி பகவான் நல்லா இல்லை அப்படின்னா எலும்பு சார்ந்த பிரச்சனைகளை நமக்கு கொடுப்பாரு. உங்களுடைய ஜாதகத்திலேயோ இல்லை உங்களுடைய சனி பயிற்சியின் பொழுதையோ சனி வந்து சரியாக இல்லை அப்படின்னும் பொழுது இந்த மாதிரியான பிரச்சனைகள் உங்களுக்கு வந்திருக்கும். அப்போது இது வரைக்கும் உங்களுக்கு எலும்பு சார்ந்த பிரச்சனைகள், நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா அது எல்லாமே இப்போது சரியாகி நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டம் தாங்க இது. இந்த 2.5 வருஷத்துல எல்லாமே சரியாயிடுங்க. அதே மாதிரி கடன் நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டம். இப்போ பல கோடி கடன் வாங்கியிருக்கேன், நிவர்த்தி ஆகிடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பெருமளவு நிவர்த்தி ஆகிடும் உங்களுடைய கடனை பொறுத்து. பொதுவாக உங்களுக்கு எதிரிகள் யாராச்சும் இருக்காங்க அப்படின்னா எதிரிகள் காணாமல் போயிடுவாங்க. எதிரிகள் இருக்காங்க, அவங்க வந்து நமக்கு நிறைய இடையூறுகளை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா சூரியனை கண்ட பனி போல விலகக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்க போகுது. துலாம் ராசி அன்பர்களுக்கு எதிரிகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரீசன் என்ன அப்படின்னா சனி உச்சமடையக்கூடிய ஒரு ராசி, சுக்கிரன் ஆதிக்கம் பெற்ற ராசி. நிறைய பேர் வந்து அறம் சார்ந்த ராசியாக இருந்தாலுமே நான் வந்து நீதி தவறாமல் தான் வாழணும், நேர்மையாக தான் வாழணும், இருந்தாலும் எனக்கு வந்து நாக்கு வந்து அப்படியே நிதர்சனமாக பேசிடுவேன். அதனால தான் வந்து நிறைய துலாம் ராசி அன்பர்கள் வந்து நீதி அரசர்களாக இருப்பாங்க. நல்லா பேசக்கூடிய கெப்பாசிட்டிலாம் இருக்கும். இது எல்லாமே வந்து சனியினுடைய கேரக்டர் தாங்க. சனி வந்து ரொம்ப நல்லா இருக்காரு அப்படின்னா சுக்கிரன் ஆட்சி பெறக்கூடிய ராசியாகவும் துலாம் இருக்குது. அப்போது அங்கே சனியை வந்து பெருசாக கெடுக்கவே மாட்டார். நல்லாவே இல்லை அப்படின்னாலுமே அவர் உங்களுக்கு கெடுக்க மாட்டார். இப்போ நல்ல திசையில் வேற வந்திருக்காரு. அப்போது வந்து நட்பு கிரகம் தான் சுக்கிரன். அதனால் ரொம்பவே சிறப்பாக இருக்கும், நிறைய கொடுப்பாரு. ஆக சனி பயிற்சி உங்களுக்கு சூப்பராகவே இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தோம்னா குரு பகவான். குரு பகவான் வந்து 9ஆம் இடத்துல வராருங்க. 9ஆம் இடத்துல மிதுனத்தில் வரக்கூடிய குரு பார்த்தீங்கன்னா துலாமுக்கு பாக்கிய குருவாக வராரு. அப்போது பாக்கியம் அப்படின்னாலே பொதுவாக சொல்லணும் அப்படின்னா ஒரு குட் லக் அப்படின்னு தான் சொல்லணும். தொட்டதெல்லாம் தொலங்கும் அப்படின்ற மாதிரி துலாம் ராசி அன்பர்கள் தொட்டது எல்லாம் தொலங்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. இப்போது கடந்த 2.5 வருஷங்களாக துலாம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பூர்வீக சொத்துக்களை விற்று அதை விற்றுட்டு கூட நம்ம கடன் அடைக்கலாம் அப்படின்னு நினச்சா கூட அது விலை போகலை. நிறைய பேருக்கு வந்து ரொம்ப விலை கம்மியாக கேட்டாங்க. அதனால் கடன் அடைக்க முடியாமல் ரொம்ப கஷ்டத்தில் இருந்தாங்க. அது எல்லாமே மாறக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. அப்போது சனியும் நல்லா இருக்காரு, பாக்கிய குருவும் நிறைய பாக்கியங்களை கொடுக்க போகிறாரு. இதில் எந்த வித மாறுதலும் இல்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ராகு கேது, ராகு பகவான் 5ஆம் இடம், பூர்வ புண்ணியஸ்தானம். அதாவது புத்திரஸ்தானத்தில் ராகு அப்படின்னாலே பொதுவாக ஒரு இடையூறு இருக்கும். நம்மளுடைய பிள்ளைங்க நம்ம கைக்குள்ளே இருக்க மாட்டாங்க. இப்போது இந்த காலத்தில் எந்த பிள்ளைங்களாக இருந்தாலும் கைக்குள்ளே இருக்க மாட்டாங்க தான், அது எனக்கு புரியுது. இருந்தாலும் அதையும் மீறி குடும்ப கௌரவம்னு ஒன்று இருக்குது இல்லையா? இது மாதிரி ராகு 5ஆம் இடத்துல இருக்கும் பொழுது குடும்ப கௌரவத்துக்காக பிள்ளைகள் செய்யக்கூடிய தப்பை நம்ம மூடி மறைக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்படும். பிள்ளைகளால் அசிங்கம், அவமானம், தலைகுனிவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆனால் இன்னொரு விதத்தில் பூர்வ ஜென்மத்தில் நம்ம செஞ்ச நல்ல பலன்களுடைய பிரதிபலிப்பாக நிறைய வசதி வாய்ப்பை ராகு பகவான் கொடுக்க போகிறாரு. அப்போது கெடுக்கிறத ராகு பகவானால் கெடுக்க முடியுமா அப்படின்னா கெடுக்கவே முடியாது. ஏன்னா குருவினுடைய பார்வை இருக்குது, குரு சண்டால யோகம் இருக்குது. அப்போது ராகு நம்மளை கெடுக்கவே மாட்டார். அதுவும் நல்லாய் போயிடுச்சா பிரச்சனையே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கேது 11வது இடம். 11வது இடம் அப்படிங்கிறது லாபஸ்தானம். நிறைய துலாம் ராசி அன்பர்கள் வெளிநாடு போயிட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ராகு கேது அப்படின்னாலே ஒரு அந்நிய கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக ஒரு ஜாதகத்தில் பாக்கியஸ்தானத்தில் ராகு கேது இருந்தாலும், தொழில் ஸ்தானத்தில் ராகு கேது இருந்தாலும், லாபஸ்தானத்தில் ராகு கேது இருந்தாலுமே அவங்களுக்கு வெளிநாட்டில் வர்த்தகம், கடல் தாண்டி ஒரு பிரயாணம், கடல் தாழ்ந்து ஒரு அதாவது இன்டர்நேஷ்னல் கரன்சி இருக்கும் இல்லையா, டாலர்ஸு கிடைக்கும். இதெல்லாம் கேது பகவான் கொடுப்பார். பொதுவாக இந்த 2 கிரகங்களும் இப்படி தான் கொடுப்பாங்க. இப்போது கேது 11வது இடம் அப்படின்னும் பொழுது நிறைய பேர் ஒரு தொழில் ஸ்தானம் வச்சு நடத்துகிறாங்க அப்படின்னா ஃபாரின் கூட ஒரு ட்ரேடு வைப்பாங்க. இப்போ நிறைய பேருக்கு வந்து துபாயா அபுதாபியா அந்த மாதிரி ஒரு சந்தேகம் வரும். அதாவது துபாய் மெயின் ரோடு, துபாய் குறுக்கு சந்தை அந்த மாதிரி இல்லைங்க. பொதுவாக கிரகங்கள், இந்த கிரகங்களே வெளிநாட்டு கிரகங்கள், கடல் தாண்டி எது இருந்தாலும் சிங்கப்பூர், மலேசியா, துபாய் எல்லாமே வந்து நமக்கு வெளிநாடு அப்படின்ற மாதிரி தான் வரும். சில பேர் ஜோதிடம் பார்க்கும்பொழுதே நான் வந்து துபாய் போவேனா சிங்கப்பூர் போவேனான்னு கேட்பாங்க. அப்போது துபாயா சிங்கப்பூரா கிரகம்னு சொல்கிறது கிடையாது. கிரகங்கள் என்ன சொல்லுது அப்படின்னா வெளிநாட்டுக்கு நீங்கள் போவீங்க அப்படின்னு தான் சொல்லுது. இப்போ நிறைய பேருக்கு சந்தேகம் இருந்திருக்கும் இல்லையா, உங்கள் மனசில் ஒரு டவுட் இருந்திருக்கும். அதுக்காக தான் இந்த பலன் இப்போ நம்ம சொன்னோம். இப்போது வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்பு துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்லா இருக்குது. சுய ஜாதகத்துலேயும் இந்த கிரகங்கள்லாம் கரெக்டாக இருக்குது அப்படின்னா போதுமானது. தசாபுக்தி கூட அடுத்த பட்சம் தாங்க.
கேதுக்கோ ராகுக்கோ நீங்கள் வந்து ஒரு பிரார்த்தனை பண்ணி பரிகாரம் பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவும் கேதுவும் குரு பகவான் பார்க்குறாரு. ஸோ குரு சண்டால யோகம் இருக்குது. அப்போது பாதிப்பு கிடையவே கிடையாது. இருந்தாலும் நீங்கள் வந்து ராகுவை நாங்கள் வந்து சாந்தப்படுத்தினா இன்னும் கொஞ்சம் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா? அதுக்காக நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, கும்பகோணத்துக்கு பக்கத்தில் திருநாகேஸ்வரம் அப்படிங்கிற கோவில் இருக்குது. அங்கே நாகேஸ்வரர் இருப்பார். அந்த நாகேஸ்வரரை நீங்கள் வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும். இல்லை என்னால் கும்பகோணம் வரைக்கும் போகவே முடியாது அப்படின்றவங்க காஞ்சிபுரத்தில் காமாட்சி அம்மன் இருப்பாங்க. காஞ்சி காமாட்சி ஆட்சி காமாட்சி அம்மனுக்கு பின்னாடியே பார்த்தீங்கன்னா ராகு கேது தோஷ நிவர்த்தி ஸ்தலம் இருக்குது. அது நிறைய பேருக்கு வந்து தெரிய வாய்ப்பு இல்லை. மா காளேஸ்வரர் அங்கே இருப்பார். அந்த மா காளேஸ்வரரை வழிபாடு பண்ணுறது ரொம்பவே நல்ல பலன்களை கொடுக்குங்க. இப்போது இந்த மா காளேஸ்வரரை பற்றி நம்ம மக்களுக்கு சொல்லணும், ஏன்னா தெரியணும் இல்லைங்க இல்லையா? அப்போது ஈசனுடைய தலையில் இருக்கக்கூடிய கருப்பு பாம்பு, அவர் பேர் வந்து காலன். அந்த காலன் என்ன பண்ணுறாருன்னா, ஈசன் வந்து பெருசாக ஆபரணங்களை போட்டுக்கிறவர் கிடையாது. அவர் வந்து நாகத்தையே ஆபரணமாக போட்டுப்பார். கழுத்தில் வந்து வாசுகி இருப்பாங்க. தலையில் வந்து பார்த்திங்கன்னா தலையை அலங்கரிக்கக்கூடிய பாம்பு என்னென்னா அது பேர் வந்து காலன் கருநாகம். அப்போது ஈசன் ஒரு முறை வெளியே போகணும், தலையை அலங்கரிக்கக்கூடிய பாம்பு எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எடுக்க சொல்கிறாரு. அந்த பாம்பு காணோம். பாம்பு எங்கே போச்சு அப்படின்னும் பொழுது ஈசனுடைய அனுமதி இல்லாமல் அது நாகலோகம் போயிடுச்சு. அதோட உற்றார் உறவினர்களை பார்க்கறதுக்காக. ஏன்னா நாகலோகத்தில் தானே அவங்களுடைய சொந்த பந்தங்கள் எல்லாருமே இருப்பாங்க. பார்க்க போயிடுச்சு. அப்போது ஈசனுக்கும் கோபம் வருது. அவர் பார்க்க போயிட்டு திரும்ப வராரு. காலன் வரும்பொழுது ஈசன் கேட்குறாரு, என்கிட்ட சொல்லிட்டு போகணுன்னு கூட உனக்கு தோணலையா அப்படின்னும் பொழுது, எப்பயுமே ஒரு விஷயம் இருக்குது, நம்ம ரொம்ப நல்லவங்களா இருக்கணும் அப்படின்னும் பொழுது அப்போ நம்மளை வந்து அடிமையில் அடி அடிப்பாங்க. ஈசனுக்கும் அதீத ஒரு நல்ல குணம், ஒரு கரிசனம் அப்படின்றதால காலன் வந்து அவர்கிட்ட சொல்லிட்டு தான் போகணும் அப்படின்றது கூட தெரியல. அகில லோக ஐயன்கிட்ட சொல்லிட்டு போகணும் அப்படிங்கிறது அதுக்கு தெரியல. அப்போது காலன் வந்து வருத்தப்பட்டு மன்னிப்பு கேட்குது. அப்போது ஈசன் என்ன சொல்கிறாரு, நீ வந்து பூலோகத்துக்கு போயிட்டு நீ வந்து தப்பு செஞ்ச, என்கிட்ட சொல்லாமல் போன, உனக்குன்னு நான் என்ன பொறுப்பு கொடுத்தேன், நான் எங்கன்னா வெளியே போனால் என் தலையை அலங்கரிக்கணும் தானே கொடுத்தேன், அதுவும் இல்லாமல் ஈசன் தலையில் இருக்கக்கூடிய கர்வம் உனக்கு தலை தூக்க ஆரம்பிச்சிருச்சு, அதனால் அந்த கர்வத்தின் காரணமாக நீ எனக்கு அலங்கார பொருளாக இல்லை, அதுக்காக நான் கோவப்படல. எதுக்காக கோவப்படுறேன், உனக்கு பரமேஸ்வரன் தலையில் இருக்கிறோம் அப்படிங்கிற ஆணவம் அதிகமாயிடுச்சு, அதனால் நான் உன்னை பூ உலகுக்கு அனுப்புகிறேன், நீ வந்து சாப விமோச்சனம் பெற்று திரும்பி வா அப்படின்னு சொல்கிறாரு. என்னைக்கு சாப விமோச்சனம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலன் கேட்குது. அப்போது பரமேஸ்வரன் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, என்னைக்கு நீ என்னுடைய மனசுல ஒரு தருணம் வரும், அந்த மனசில் எனக்கு சந்தோஷம் வரும் பொழுது உனக்கு சாப நிவர்த்தி கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி ஈசன் சொல்லிடுறாரு. காலனும் வந்து பூலோகத்துக்கு போயிட்டு காஞ்சிபுரத்துக்கு வந்து, அப்போது காஞ்சிபுரம் வந்து வனமாக இருக்குது. ஒரு இடத்துல ஒரு ஈசனை பிரதிஷ்டை பண்ணி சிவபூஜை செய்கிறாங்க.
அதுதான் வந்து மாகாளேஸ்வரர். அந்த கோவில் வந்து சின்ன கோவில் தான். அங்கு ராகுலிங்கம், கேதுலிங்கம், பரிகார லிங்கங்களும் இருப்பாங்க. அந்த மாகாளேஸ்வரர் கோவிலில் அந்த மாகாளேஸ்வரருக்கு பின்னாடி ஈஸ்வரன் வந்து ஒரு கையில் ராகுவும் ஒரு கையில் கேதுவையும் வச்சிட்ருப்பாருங்க. இது ராகு கேதுக்கான தோஷ நிவர்த்தி ஸ்தலம். ஆக அந்த ஸ்தலத்துக்கு போயிட்டு நிறைய கொடுக்கணும்னு இல்லை, ஒரு லிட்டரு பால் வாங்கி அபிஷேகத்துக்கு கொடுத்தாலே போதும், ராகு கேது ரெண்டு பேருமே சாந்தம் அடைவாங்க. ஏன்னா காலன் வழிபட்ட ஈசன் அவர். அப்போது நாகதோஷம் எதுவாக இருந்தாலுமே அது நிவர்த்தி ஆகும் கண்டிப்பாக. கும்பகோணம் போக முடியாது அப்படின்றவங்க காஞ்சிபுரம் போகலாம். எப்படியோ ஒன்று ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று கவர் ஆகும் இல்லையா? அப்படி வழிபாடு பண்ணும் பொழுது ராகு கேதுனால பெருசாக உங்களுக்கு கெடுபலன்கள் கிடையாது. இருந்தாலும் அதை மீறி ஒரு வருஷம் குரு வந்து 5ஆம் இடத்தை பார்ப்பாரு, அதுக்கு அடுத்த வருஷம் பார்க்க மாட்டார் இல்லையா? அப்போது அந்த 6 மாதத்தில் இருக்க ஒரு சின்ன நெகட்டிவ் இம்பேக்டு கூட மாறிடும். ஸோ நீங்கள் இதை பண்ணும் பொழுது உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் கிடைக்குங்க. மேலும் துலாம் ராசி அன்பர்கள் பெருசாக யார்கிட்டையுமே வந்து வாக்குவாதம் வச்சுக்கவே கூடாது. துலாம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நீ என்ன சொல்கிறது, நான் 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 சொல்கிறது தான் கரெக்டு, நான் நினைக்கிறது கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு 360 டிகிரிலேயே அவங்கள அவங்க நியாயப்படுத்திப்பாங்க. துலாம் ராசி அன்பர்களை பொறுத்தும் அவங்க நியாயமாக தான் இருப்பாங்க. ஆனால் குடும்பத்துலேயுமே வந்து அவங்கள நியாயப்படுத்திக்கிறது, தன்னுடைய மையப்படுத்திக்கிறது செய்யக்கூடாது. அப்போது விட்டு கொடுத்துறது ஒன்று இருந்தால் போதும், துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு ஒரு இனிமையான ஆண்டாக மாறிடுங்க. துலாம் ராசி அன்பர்களுக்கு இப்போ இது வரைக்கும் நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். மேலும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.